Hi dear friends, நீங்கள் இப்போ கேட்டுட்ருக்கிறது manovinpesumkadhaigal. நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது நட்பு. எத்தனை பேருக்கு நட்பை பற்றின நல்ல கருத்து இருக்குது? நட்புனா ஆண்கள் நட்பு, பெண்களோட நட்பு, அதை சாதாரணமாக ஏற்றுக்கிற இந்த சமுதாயம். ஆனால் ஆண் பெண் நட்பை ஏன் ஏற்றுக்க மறுக்கிறாங்க? என்கிட்ட கேட்டால் சம பாலின நட்பை விட ஆண் பெண் நட்பு சிறந்ததுன்னு நான் சொல்லுவேன். ஆமாங்க, கண்டிப்பாக இந்த நட்பில் இருக்க புரிதல் சாதாரணமாக சம பாலின நட்பில் இல்லைன்னு தான் சொல்லுவேன். நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். நட்பை பற்றின உங்களோட கருத்து என்னன்னு நீங்கள் சொல்லுங்க. இப்போ நம்ம நட்பை பற்றின ஒரு குட்டி கதை பார்ப்போம். சாரிங்க, நான் கதைக்கு பேர் வைக்கல. நீங்கள் என்ன கேவலமாக திட்டுறது புரியுது, பட் வேற வழி இல்லை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். நட்பு. அந்த கல்லூரியின் பேருரையாளர்களுக்கான அறையில் இருந்த பேராசிரியர் முன்பு கையில் புத்தகத்தை வைத்தபடி நின்று கொண்டிருந்தாள் ருத்ரா. அவள் விழிகளில் கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. சொல்லுங்க ருத்ரா, யார் உங்க ஆளு இவங்க ரெண்டு பேரில் என்று அவளிடம் கேட்டுக்கொண்டிருந்தார் விரிவுரையாளர் திலகர். அந்த அறையில் திலகருடன் வெற்றிவேலும் இருந்தார். இருவரும் மட்டுமே இருந்தனர். அவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு பிடித்த மாணவர்கள் மட்டுமே அங்கே சுதந்திரமாக இருக்க முடியும். மற்றவர்களை ஏதாவது குறை கூறுவதும் மாணவர்கள் அனைவரும் கூடியிருக்கும் சமயங்களில் அவர்களை கிண்டல் செய்வதும் அவர்களுடைய வழக்கமாகவே இருந்து வந்தது. அந்த கல்லூரி பிசினஸ் ஸ்கூல் என்று பெயரிடப்பட்ட வேலைவாய்ப்பு எதுவும் அமையாமல் அல்லாடி கொண்டிருப்பவர்களுக்கு அவர்கள் திறமைக்கு தகுந்தாற் போன்று பயிற்சிகளை வழங்கி வேலை வாய்ப்பு பெற்றுத்தரக்கூடிய ஒரு ஸ்தலம் என்றும் கூறலாம். அதில் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இருந்தார்கள். அதில் நிறைய பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வந்தன. அதில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எனபிள் சர்வீஸ் குரூப்பில் தான் ருத்ரா பயின்று வந்தாள். திலகர் கூறிய அந்த இருவர் ஜீவா மற்றும் சக்தி. ஜீவா மற்றும் சக்தியை ருத்ராவிற்கு இங்கு வந்து சேர்ந்த பிறகுதான் தெரியும். இந்த குறுகிய காலகட்டத்தில் மூவரும் மிகவும் நெருங்கிய நண்பர்களாகினர். அவர்களின் நட்பு மற்றவர்கள் கண்ணிற்கு மிகவும் தவறாகவே பட்டது. அதுவும் ஜீவா மற்றும் சக்தி வேறு கேட்டரிங் பயிற்சியில் உள்ளவர்கள். அதனாலேயே இந்த கேள்விகள், ஏன் ஆண் பெண் நட்பு இருக்கக்கூடாதா என்ன? திலகர் கேட்ட கேள்விக்கு ருத்ரா எதுவும் சொல்லாமல் நின்று கொண்டிருந்தாள். அவளுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. வந்தா வந்த வேலையை மட்டும் பாருங்க ருத்ரா, தேவையில்லாத வேலையை பார்க்காதீங்க, படிப்புல கவனம் இருக்கட்டும் என்று அவர் கூறிக்கொண்டே போக ருத்ரா அழுது கொண்டிருந்தாலும் அவள் மனதில், டே சொட்ட, உனக்கெல்லாம் எவ்வளோ தைரியம் இருந்தா என்னையவே தப்பா பேசுவ. பொண்ணுங்க கூட கடலை போடுறதையே முழு நேர வேலையை பார்த்துக்கிட்டு நீ என்கிட்ட என் ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி தப்பா சொல்றியா? சொட்ட தலையா, இருடா உனக்கு இருக்கு என்று மனதில் நினைத்து கொண்டிருந்தாள். இந்த நிகழ்வு நடந்தது காலை 9:15 மணிக்கு. அப்போதுதான் மாணவர்கள் வரத் தொடங்கிய நேரம். ருத்ராவிற்கு நோட்ஸ் போர்டில் எழுதும் வேலை இருந்ததால் அவள் சீக்கிரமே வந்து எழுத ஆரம்பித்து விட்டாள். பெரும்பாலும் அங்கு பயிலும் மாணவர்கள் எல்லாம் தமிழ் வழி கல்வியில் பயின்றவர்கள். ருத்ரா ஆங்கில வழி கல்வியில் படித்தவள். ஆதலால் ருத்ராவிடமே கம்ப்யூட்டர் நோட்ஸ் எழுதும் பணி வந்து சேரும். எழுதி கொண்டிருந்தவளை அழைத்துதான் இந்த வீண் பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருந்தார் விரிவுரையாளர் திலகர். ருத்ரா, இன்னும் பதில் வரல என்று அவர் ஒரு சத்தம் போட அவளோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு தான் என்று அழுது கொண்டே அவரிடம் சொல்ல, அவரோ தனது அருகில் அமர்ந்திருந்த வெற்றிவேலிடம் கிண்டல் செய்து கொண்டிருந்தார். இவங்கெல்லாம் வேலைக்கு போய் என்னதான் செய்ய போறாங்களோ, ஒன்னத்துக்கும் லாய்க்கில்ல, இப்படி இருந்துட்டே ரெண்டு பசங்க கூட சுத்திட்டு இருக்கு, இதுவே வேலைக்கெல்லாம் போச்சுன்னா என்னென்ன பண்ணுமோ, ஐயோ ஐயோ காலம் ரொம்ப கெட்டு கிடக்கு சார் என்று அவர் சொட்டை தலை தடவிக்கொண்டு வெற்றிவேலிடம் சொல்லிக் கொண்டிருக்க, வெற்றிவேலு அவரிடம் என்ன சொல்வதென்று தெரியாமல் சிரித்து கொண்டே ருத்ராவிடம் திரும்பி, நோட்ஸ் எழுதி முடிச்சிட்டிங்களா ருத்ரா என்று கேட்க, ருத்ராவோ, இல்லை சார், எழுதிட்டு தான் இருந்தேன் சார், சார் கூப்பிட்டாங்க அதான் வந்தேன் என்று கூறினாள். இன்னும் அவளிடம் விசும்பல் நிற்கவில்லை. சரி போய் எல்லாரும் வர முன்னாடி அதை கம்ப்ளீட் பண்ணுங்க என்று அவர் கூற, அவள் சட்டென்று அங்கிருந்து ஓடி சென்று அவள் வகுப்பறை சென்று அமர்ந்து ஒரு மூச்சு அழுது தீர்த்தாள். இவை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தான் ஜீவா. அவனும் காலை 9 மணிக்கே வந்து விடுவான் தான். அவனின் இல்லம் சற்று தொலைவில் இருப்பதால் விடியற் காலையில் வரும் பேருந்தை விட்டால் வேறு பேருந்து அவனுக்கு இல்லை என்பதால் விரைவாக வருவான். அப்போதுதான் திலகர் பேசியது எல்லாம் அவனுக்கு கேட்டது. அவனும் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அப்படியே நின்றிருக்க அவன் தோளை தொட்டான் சக்தி. என்னடா இங்கே நிற்கிற, உள்ள போகாம? என்னாச்சு, ஏன் முகம் ஒரு மாதிரி இருக்கு, இப்பதான் வந்தியா என அவன் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போக அவனும் சக்தியை தீர்க்கமாக பார்த்துவிட்டு அவனை வா என்று அழைத்து சென்று அங்கே அழுது கொண்டிருக்கும் ருத்ராவை காட்டினான். சக்திக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஜீவா ஏன் கோபமாக இருக்கிறான், ருத்ரா ஏன் அழுது கொண்டிருக்கிறாள், எதுவுமே அவனுக்கு புரியவில்லை. டேய் என்னடா ஆச்சு, எதுக்குடா அழறா, நீ எதுவும் சொன்னியா என்று கேட்க ஜீவா அவனை முறைத்தான். அவன் முறைத்ததை பார்த்துவிட்டு, ஹோ சாரி, நீ இப்போதானே வர, சாரிடா என்று கூறிவிட்டு, சரி வா அவகிட்ட போய் கேட்போம் என்று கூறி அவன் ருத்ரா அருகில் போக ஜீவா வராமல் அங்கேயே நெருக்கவும், என்னடா வா ஜீவா, அவ உன்னை பார்த்தாதான் அழுகே நிப்பாட்டுவா, சீக்கிரம் வந்து தொலை என்று சொல்லி அவன் கையை பிடித்து இழுத்து கொண்டு ருத்ரா அருகில் சென்றான். ஏய், ஏண்டி அழுதுட்டு இருக்க என்று சக்தி கேட்க அவள் நிமிர்ந்து கூட பாராமல் ஏங்கி ஏங்கி அழுது கொண்டிருந்தாள். அவள் அழுகையை பார்த்து ஜீவாவிற்கு கோபமாக வந்தது. ஏய் நிறுத்துறியா உன் அழுகைய, சகிக்கல என்று சக்தி கூறிக்கொண்டே போக கையில் இருந்த பேனாவை சக்தி மேல் தூக்கி எறிந்தாள் ருத்ரா. ஏய் எரும மாடே, என்னடி பண்ற? ஒயிட் ஷர்ட் ஏதாவது இங்கு பற்ற போகுது, அதுக்கு வேற தனியா வச்சு செய்வாங்க என்று சொல்லிக்கொண்டே அவள் தலையில் கொட்ட அவளோ போடா எரும பண்ணி குரங்கு என்று அவனை திட்டினாலே தவிர அழுகையை நிறுத்திய பாடுதான் இல்லை. அவள் ஜீவா பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ருத்ரா அவனை அடித்து ஓய்ந்து போய் அமர்ந்த பின் அமைதியாக அமர்ந்திருந்தாள். ஜீவா அவளை பார்த்து கொண்டிருந்தானே தவிர எதுவுமே பேசவில்லை. அவன் ஷோல்டர் பேக்கில் இருந்த டிஃபன் பாக்ஸை எடுத்து அவள் முன்னிட்டு அவளோ அதை வாங்காமல் வேறு எங்கோ பார்த்து முகத்தை திருப்பிக் கொண்டாள். அங்கு நடப்பவற்றை பார்த்து கொண்டிருந்த சக்திக்கு எதுவுமே புரியவில்லை. எல்லாமே வழக்கத்திற்கு மாறாக அல்லவோ நடந்து கொண்டிருக்கிறது. ஆம், ஜீவா வரும் நேரம் ஓடி வந்து அவன் டிஃபன் பாக்ஸை பறித்து எடுத்து சாப்பிடும் அவள் இன்று அவன் வந்து டிஃபன் பாக்ஸை எடுத்து நீட்டியும் அதை வாங்காமல் மறுப்பது அவனுக்கு உலக அதிசயமாகப்பட்டது. அங்கு நடப்பவற்றை வைத்து ஏதோ பெரியதாக நடந்துள்ளது என்று யூகித்துக் கொண்டான் சக்தி. ஏ சொல்லுடி, என்ன ஆச்சு? சரி, நீ ஒன்றும் சொல்ல வேணாம், முதல்ல சாப்பிடு, அப்புறம் சொல்லு என்று சக்தி சொல்லிக் கொண்டிருக்க அவளும் டிஃபன் பாக்ஸை நீட்டிக்கொண்டே இருந்த ஜீவாவை திரும்பி பார்த்து முறைத்துவிட்டு, சக்தி, நான் அவன்கிட்ட பேச மாட்டேன், சொல்லிடு, அவன் டிஃபன் ஒன்றும் எனக்கு வேணாம் என்று முறுக்கிக் கொள்ள ஜீவாவுக்கு கோபம் வந்தது. ஜீவா பொதுவாகவே அதிகம் பேச மாட்டான். இவர்கள் இருவரிடமும் எப்படி நட்பானான் என்று அவனுக்கே தெரியாத ஒன்று என்று சொல்வதை விட பெரிய ஆச்சரியம்தான் என்றும் சொல்லலாம். சக்தி அப்படியே ஜீவாவிற்கு நேரெதிர். அதிகம் பேசுவான், எல்லோரோடும் விரைவில் பழகிவிடுவான். சக்தி ஜீவாவிடம் என்ன ஆச்சு என்று கேட்க அதற்கு ருத்ராவிடம் இருந்து பதில் வந்தது. சக்தி, நான் நேத்து அவன்கிட்ட சொன்னேன்ல, நாளைக்கு எனக்கு நோட்ஸ் எழுதணும், சீக்கிரம் வரணும்னு சொல்லி, அவன்கிட்டயும் டீ கடையில் உட்காந்துட்டு இருக்காத, சீக்கிரம் வந்துருன்னு சொல்லி தான் அனுப்புனேன். நீயும் தானே இருந்த? ஆமா, நானும் தான் இருந்தேன். ஆனா அவன் இவ்வளோ லேட்டா வரான் பாரு, அந்த சொட்டை என்று சத்தமாக சொல்ல வந்தவள் சற்று குரலை குறைத்து, அந்த சொட்டை என்னை கூப்பிட்டு என்னெல்லாம் பேசினான் தெரியுமா என்று கேட்டு மறுபடியும் அழ ஆரம்பிக்க அவள் சொன்னவுடன் சக்தி ஜீவாவை பார்க்க அவன் சக்தியை தான் முறைத்து கொண்டிருந்தான். ஆம், ஜீவா அவனுக்கு இன்று பேருந்தை தவறவிட்டதாகவும் விரைவில் சென்று ருத்ராவிற்கு துணை கேட்குமாறு சக்திக்கு அழைத்து கூறியிருந்தான். அவனும் தூக்க கலக்கத்தில் அனைத்தையும் கேட்டுவிட்டு மறந்து தூங்கிவிட்டான். அப்படியும் ஜீவா அடுத்த பேருந்துக்காக காத்திராமல் இரண்டு பேருந்து மாறிதான் இங்கு வந்து சேர்ந்தான். அவன் வந்ததும் அங்கு நடந்த விவாதம் தான் அவனுக்கு கேட்கும்படியாக ஆனது.
திலகரை பொறுத்தவரை காலை விரைவில் வந்து அங்கு படிக்கும் மாணவிகளிடம் பேசுவதும் கடலை போடுவதுமே அவருடைய தலையாய வேலையாக செய்து கொண்டிருப்பார். அவரிடம் பேசாமல் ஒதுங்கி போகும் மாணவிகளை அழைத்து ஏதாவது சொல்லி மட்டம் தட்டி கொண்டிருப்பார். அதனாலேயே ருத்ரா ஜீவாவை காலையில் நோட்ஸ் எழுத துணைக்கு வருமாறு அழைத்திருந்தாள். அவன் சற்று தாமதமானதால் வந்த விளைவுதான் இது. ஜீவா அவனை முறைப்பதை கண்டு சக்தி, ஐயோ ஐயோ ஏ சாரிடி, ஜீவா என்கிட்ட காலையிலே கால் பண்ணி சொன்னா, நான் தான் தூக்க கலக்கத்துல மறந்துட்டேன், சாரிடி என்று கெஞ்ச தொடங்கிவிட்டான். ஜீவா இப்போதுதான் வாயை திறந்தான். ருத்ரா அவள் ம் என்று சொல்ல, இங்க பாரு, அவள் திரும்ப என்கிட்ட அந்த வாய் அடிக்கிறேல, வாய் எட்டு ஊருக்கு நீளுதுல, அந்த ஆள் அவ்வளோ பேச்சு பேசுறான், பேசாம அழுதுட்டு தலையை குனிஞ்சிட்டு நின்றுட்டு இருக்க, அறிவில்லையா உனக்கு, இப்ப மட்டும் இவ்வளோ வாய் பேசுற? அவளோ நான் என்ன பேச, அவர் பேசுனது எவ்வளோ அசிங்கமா இருந்துச்சு தெரியுமா? ஆமா ஆமா, உனக்கு எப்படி தெரியும் அவர் பேசுனது என்று கேட்டு சற்று நிறுத்தி, அப்போ நீயும் அவர் பேசுனதை கேட்டியா என்று கேட்க, ஆமா கேட்டேன் என்று அவன் சொன்னதும் அவள் மௌனமாகிவிட்டாள். ருத்ரா அப்படிதான், அவள் கோபம், அழுகை, வருத்தம் எல்லாம் கொஞ்ச நேரம்தான், பிறகு அவளாகவே சரியாகி விடுவாள். அவளுக்கு தெரியும் ஜீவா ஏதாவது செய்வான் என்று, இனி அவர் அவ்வாறு பேச வாய்ப்பளிக்க மாட்டான் என்று. அது அப்பவே நடந்தது. ஆம், எப்பவும் அவர்கள் மூவரும் காரிடோரில் அமர்ந்துதான் பேசுவார்கள், சாப்பிடுவார்கள். வகுப்பறைக்குள் எதுவுமே வைத்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் இன்றோ வகுப்பறைக்குள்ளேயே சரி இந்த சாப்பிடு என்று டிஃபன் பாக்ஸை ஜீவா கொடுக்க அவளும் எதுவும் யோசிக்காமல் வாங்கி சாப்பிட ஆரம்பித்தாள். அவளுக்கு காலை உணவு ஜீவாவின் வீட்டில் இருந்துதான் வரும். அவள் அவளின் பாட்டி வீட்டில் இருந்துதான் வந்து கொண்டிருந்தாள். அங்கு வெறும் இட்லி மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் அவள் வரும் நேரம் இட்லி மட்டுமே தருவார் அவளின் அத்தை. அதுவும் வெறும் சர்க்கரை வைத்து. ருத்ராவிற்கும் எதுவும் சாப்பிட பிடிக்காது. அதனாலேயே ஜீவா தினமும் அங்கு வந்து சாப்பிடுவதை கண்டவள் காலப்போக்கில் அவர்கள் நண்பர்களான பிறகு அவனின் உணவை பறித்து உண்ண ஆரம்பித்தாள். ஜீவா ஏதும் சொல்ல மாட்டான் என்றாலும் அவளுக்கு அது தவறாக தோன்றவே அவனின் உணவை சாப்பிடுவதை நிறுத்தவே ஜீவா அவளுக்காக தனியாக உணவு கொண்டு வர ஆரம்பித்தான். அன்று அவர்கள் வகுப்பிலேயே அமர்ந்து சாப்பிட அந்த வழியாக வந்த திலகர், என்ன பண்ணிட்டு இருக்க ருத்ரா, நோட்ஸ் எழுதியாச்சா என்று பார்த்து கொண்டே கேட்க, ஜீவாவோ சாப்பிட்டு எழுதுவா என்று சத்தமாக பதில் சொல்ல அவரோ ருத்ராவை முறைத்து கொண்டு அங்கிருந்து சென்று விட்டார். அவரை பொறுத்தவரை யார் அவரிடம் எதிர்த்து பேச மாட்டார்களோ அவர்களிடம் மட்டுமே அவரின் கேலியும் கிண்டலும் இருக்கும். அவரை எதிர்த்து பேசும் பட்சத்தில் ஒதுங்கி சென்று விடுவார். சாப்பிட்டு கொண்டிருந்தவர்களை பார்த்து கொண்டிருந்த சக்தியோ, டேய் இங்க ஒருத்தன் உட்கார்ந்திருக்கேன், உங்க ரெண்டு பேருக்கும் கண்ணு தெரியுதா என்று கேட்க, நீ பண்ணதுக்கு பட்னிய கடை, இதுதான் உனக்கு தண்டனை என்று ருத்ரா அவனுக்கு பழிப்பு காட்ட, அவனோ பொடி லூசு, எனக்கு என் நண்பன் தருவான், அப்படிதானே நண்பா என்று ஜீவாவின் உணவை எடுக்க போக, அவனோ நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன் மச்சி, செம பசி என்று டிஃபன் பாக்ஸை மூடி வைக்க ருத்ராவோ சக்தியை பார்த்து சிரித்து கொண்டிருந்தாள். போதுண்டி கண்ணாடி சிரிச்சது என்று சக்தி சொல்ல, ஜீவாவோ சக்தி என்று சத்தம் கொடுக்க, அவனோ ஐயோ அப்பா சொல்லலப்பா, ஒன்னும் சொல்லல என்று சொல்லிக்கொண்டே, ஆமா ருத்ரா, அந்த சொட்டை பேசினதும் நீ எதுவும் பேசல சரி, ஆனா உன் மைண்ட் வாய்ஸ் நிறைய பேசியிருக்குமே, நிறைய திட்டிருக்குமே, என்ன திட்டுச்சு சொல்லு பாப்போம். அவளோ நீர் அருந்தி கொண்டிருந்தவள் அவன் கேட்டதில் சட்டென்று புறையேற, ஜீவாவோ ஏய் என்று அவள் தலையை தட்டிவிட்டு கொண்டே, டேய் சும்மா இரேண்டா என்று சக்தியை சத்தம் போட, ஜீவாவோ நீ இரு இப்போ சொல்லுவா பாரு, சொல்லு செல்லம் சொல்லு, இப்ப நீ சொன்னேனா. அவன் சட்டை பாக்கெட்டில் இருந்த 5 ஸ்டார் சாக்லேட்டை எடுத்து நீட்டி, இந்த சாக்லேட் உனக்கு, இப்போ சொல்லு செல்லம், உன் மைண்ட் வாய்ஸ் என்ன சொல்லுச்சு என்று திரும்ப கேட்க, அவளோ 5 ஸ்டாரையும் அவனையும் ஒரு நிமிடம் பார்த்துவிட்டு அவள் மனதிற்குள் எண்ணியவற்றை கூற, சக்தியோ விழுந்து விழுந்து சிரித்தான். சிரிக்க மறுக்கும் ஜீவாவின் இதழ்களிலும் கூட மெல்லிய புன்னகை தோன்றியது. ஆனா ஒன்னுடா ஜீவா, இந்த சொட்டத்தலை மட்டும் இனி கண்ணுல படவே கூடாது. அப்படி பட்டா நம்ம 3 பேருக்கும் கல்யாணமாகி நம்ம 3 பேரையும் அப்பவும் அந்த சொட்டை ஃப்ரெண்ட்ஸாவே பார்க்கணும். அப்போ பார்க்கும்போது நிஜமாவே சொல்றேன், அன்னைக்கு அந்த சொட்டை தலையில அவன் மண்டையில கொட்டலை நான் ருத்ரா இல்லை என்று சபதம் போட ஜீவாவோ சரி சரி செஞ்சிடலாம், சரி வா கை கழுவிட்டு வரலாம் என்று அழைத்து சென்றான். அவள் எழுந்து சக்தி கையில் இருந்த சாக்லேட்டை பிடுங்கி சாப்பிட்டு கொண்டே வெளியே சென்றாள். அவர்கள் மூவரும் வெளியே செல்வதை பார்த்து கொண்டிருந்த திலகரோ அருகில் அமர்ந்திருந்த வெற்றிவேலிடம், நீங்க வேணும்னா பாருங்க வெற்றி, இந்த 2 பசங்கள யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்க போகுது இந்த பொண்ணு என்று கூறி சத்தமாக சிரிக்க, அதை கேட்டுக்கொண்டிருந்த வெற்றிவேலிற்கே முகம் அஷ்டகோணலாக மாறியது. அவரோ சரி சார், நான் போய் கிளாஸ் ரூம் செக் பண்ணிட்டு வரேன் என்று அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். அவர்கள் மூவரும் கீழே சென்று கை கழுவி விட்டு அங்கு உள்ள காரிடோரில் அமர்ந்தனர். சக்தி கர்ச்சிஃப் தா என்று ஜீவா கேட்க, அவனோ ஜீவா அங்க உன்னை யாரோ கூப்பிடுறாங்க பாரு என்று சொல்லிக்கொண்டே அருகில் அமர்ந்திருந்த ருத்ராவின் துப்பட்டாவை எடுத்து அவன் கையில் கொடுக்க, ஜீவாவோ இங்கே கவனியாமல் அங்கே யார் தன்னை அழைத்தார்கள் என்று பார்த்து கொண்டிருந்தான். அருகில் ருத்ரா சக்தியை மொத்தி கொண்டிருந்ததை கேட்டு என்ன ஆச்சு என்று திரும்பி பார்க்க, ருத்ரா என்ன பண்ற என்று ஜீவா சத்தம் போட, அவளோ ஜீவாவையும் முறைத்து பார்த்தவளோ அவன் கைகளையும் பார்க்க, அவள் பார்த்த திசையில் பார்த்த அவனோ சாரி என்று சொல்லிவிட்டு சக்தியை அவனும் 2 அடி போட, டேய் போதுண்டா என்று அவனோ மூச்சு வாங்க அமர்ந்திருந்தான். சக்தியை பார்த்து சிரித்து கொண்டிருந்த ருத்ராவோ ஜீவா எனக்கு ஐஸ்கிரீம் என்று கேட்க, அதற்கு ஜீவா லாஸ்ட் வீக் தானே வீசிங்க்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த, அதுக்குள்ளே என்ன திரும்ப ஹாஸ்பிட்டல் போகணுமா என்று கோபமாக கேட்க, குட்டி கப் போதும் ப்ளீஸ் என்று கெஞ்ச, நீ திருந்தவே மாட்ட. அவன் போய் மூவருக்கும் வாங்கி வந்தவன் ருத்ராவிடமும் சக்தியிடமும் கொடுத்துவிட்டு அவனும் அருகில் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தான். சக்தி தான் ஆரம்பித்தான். ஜீவா, அவர் பேசினதுக்கு நீ எதுவுமே சொல்லலையே. என்னடா சொல்ல சொல்ற என்ன? நீ அப்படி அமைதியா இருக்கிற ஆள்தான், ஆனா இது மாதிரி விஷயத்துக்கு அமைதியா இருக்கிற டைப் இல்லையே, அதுதான் கேட்டேன் என்று சக்தி தாங்கிக் கொண்டே சொல்ல, நான் என்ன சொல்ல, இங்க என்ன நம்ம மட்டுமா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்குமா? இங்கே எத்தனையோ பேர் ஜோடி ஜோடியாக தான் சுற்றிட்டு இருக்காங்க. ஏன் மெக்கானிக்கல் குமார் இதோ இவங்க கிளாஸ் என்று ருத்ராவை காட்டி, இவளோட ஃப்ரெண்டு ரேவதி அவளும் குமாரும் லவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்து கொஞ்ச நாள் தானே ஆகுது. எல்லாரும் லவ் பண்ணிக்கிட்டு இது ஏன் ஆளு அது ஓ ஆளுன்னு கமெண்ட் பண்ணிட்டு வெட்டித்தனமாக சுற்றிட்டு தான் இருக்காங்க. எல்லாரையும் விட்டுட்டு அவர் நம்ம கிட்ட தான் வந்து வம்பு இழுத்துட்டு இருப்பாரு. இது எல்லாம் எப்பவும் நடக்கத்தான் செய்யும். என்னை பொறுத்த வரைக்கும் யாரு என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. நம்ம ஒழுங்கா இருக்கோமா, நம்ம வேலையை பார்த்தோமா, போயிட்டே இருக்கணும். இவ சொல்ற மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை எத்தனையோ வருஷத்துக்கு கழிச்சு நம்ம கல்யாணம் பண்ணி ப்ரூவ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நம்ம நம்மளா இருப்போம், அவ்வளவுதான். யாரும் எப்படி போனால் நமக்கு என்ன? அவர் கத்திட்டு இருக்காருன்னா அவரோட நேச்சர் அதுதான், நம்ம கம்முன்னு போயிட்டே இருக்கணும் என்று சொல்லிக்கொண்டே, சரி வா நம்ம போலாம், ருத்ரா வா என்று சொல்லி அவளை அருகில் இருந்த டீ கடைக்கு அழைத்து சென்று, அக்கா சுடுதண்ணி தாங்கக்கா என்று கேட்டு வாங்கி, இந்தா குடி என்று அவளை குடிக்க வைத்துதான் வகுப்பறைக்கு அழைத்து சென்றான் ஜீவா. இவர்களின் நட்பு காலம் முழுவதும் தொடர வாழ்த்தி விடை பெறுவோம். இவர்கள் மூவரும் திருமணம் செய்து இன்னும் நண்பர்களாகவே இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆம், ஜீவா மற்றும் சக்திக்கு காதல் திருமணம், ருத்ராவிற்கு வீட்டில் பார்த்து வைத்த திருமணம். நன்றி. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
Thank you for watching Mano's Podcast.